இலங்கையை சுற்றி பார்க்க வெறும் 25,000 மட்டுமே. ஆமாம் மக்களே, இது கனவல்ல, முற்றிலும் உண்மை. வானூர்தி கட்டணம், காலை உணவு, தங்கும் விடுதி, அனைத்து போக்குவரத்துக்கள் உட்பட மார்ச் 30 முதல் திருச்சி யாழ்ப்பாணம் நேரடி வானூர்தி சேவை. இன்றே முன்பதிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு அணுகவும் உவகை உலா 9600021480.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, அரசியல் பழகு நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியில அரசியல் என்பது ஒரு தனி மனிதனுக்கு எத்தகைய அனுபவத்தை கொடுக்குது, அவங்க எதெல்லாம் சந்திச்சுக்கிட்டு இந்த அரசியல்ல மக்களுக்காக செயல்பட்டுட்டே இருக்காங்க அப்படின்னு அந்த நபர்களை சந்திச்சு நம்ம நிறைய விஷயங்கள் கேட்க போறோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட கோத்தகிரி தமிழவன் இணைந்திருக்கிறார். இவர் நாம் தமிழர் கட்சியின் மாணவர் பாசறையோட மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கார். வணக்கம்.
வணக்கம்.
நீங்க இந்த சின்ன வயசுலயே வந்து அரசியல்ல ரொம்ப, நீங்க முன்னாடி நம்ம நார்மலா பேசும்போது நீங்க சொல்லியிருந்தீங்க, ஒரு 6ஆம் வகுப்புல இருந்தே இந்த மேடைகள் எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு. இந்த ஆர்வம் முதல்ல எங்கிருந்து வந்தது?
ஆர்வம் அப்படின்றது தமிழவனுக்கு தானா வந்துச்சா அல்லது ஊட்டப்பட்டுச்சா அப்படின்னா ஊட்டப்பட்டுச்சு. தமிழ் ஆர்வம் வந்து ஊட்டப்பட்டுச்சு. கட்சி மேடைகள்ல 4ஆம் வகுப்பு 3ஆம் வகுப்பு படிக்கிறதுன்னு ஏறிட்டேன்.
ஓ, அப்பவே.
ஆனா அப்ப வந்து பேச்சாளனா ஏறல. அப்ப வந்து திருக்குறள் மனப்பாடம் பண்ணி சொல்ற ஒரு சாதாரண ஒரு நபராக தான் ஏறுவேன். என்ன கட கட கடன்னு போய் ஒரு 100 திருக்குறளை ஒப்பிச்சுட்டு கீழே இறங்கி வந்துடுவேன். அதுதான் அப்ப தமிழவன் அப்படிதான் இருந்தேன். அப்புறம் வந்து ஒரு ஒரு கால மாற்றத்திற்கு அப்புறம் ஒரு மேடை பேச்சாளனா என்னை நான் மாற முடியும்னு நம்பினது என்னோட ஒரு முதல் ஆசிரியர். ஒரு 1ஆம் வகுப்புல இருந்து 5ஆம் வகுப்பு வரைக்கும் இருந்த என்னோட ஆசிரியர் வந்து பேச்சு போட்டிக்கு அழைச்சிட்டு போய் அந்த பேச்சு போட்டியில நான் வென்றுறேன். வென்றதுக்கு அப்புறம் தான் என்னை சார்ந்திருக்கிற எல்லோரும் நம்புனாங்க, தமிழவன் வந்து ஒரு பேச்சாளனா மாற முடியும் அப்படின்னு வந்து நம்புனாங்க. அப்ப அதுக்கப்புறம் தான் எனக்கே என் மேல ஒரு நம்பிக்கை வந்து இந்த பேச்சை கையில் எடுக்கணுன்ற ஒரு முடிவுக்கு வந்தேன். அப்ப அந்த பேச்சை கையில எடுக்கணுன்ற முடிவுக்கு வந்தப்ப நான் வந்து ஒரு இன்னைக்கு எல்லாரும் சொல்லுவாங்க ஒரு ரோல் மாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் வந்து ஒரு மட்டைப்பந்து விளையாட போறாரு அப்படின்னா அவரோட ரோல் மாடல் வந்து ஒரு தோனி அப்படியா இருக்கிறாரு அப்படின்னா, என்னோட பேச்சாற்றலுக்கும் நான் இன்னைக்கு மேடை ஏறி தைரியமா பேசுறேன் அப்படின்னா அதுக்கு என்னோட ரோல் மாடல் என்னைக்குமே என்னுடைய பெரியப்பா செந்தமிழன் சீமான் அவர்கள் தான். அப்பா வந்து சிறு வயதுலேயே அவரோட காணொலி எல்லாம் போட்டு காமிச்ச உடனே அவரை பார்த்துதான் இந்த ஆர்வம் வந்து வந்துச்சு. மனுஷன் வந்து மழையிலையும் பேசுறாரு, வெயில்லையும் பேசுறாரு, குளிர்லையும் பேசுறாரு, தொண்டை வறண்டு போனாலும் பேசுறாரு. 2 மணி நேரம் 3 மணி நேரம்னு பேசுறப்ப மக்களுக்கு அவர் அரசியல் பேசுறாரா இல்ல ஒரு சில சமயம் பாடம் எடுக்கிறாரா அப்படின்றதே ஒரு சந்தேகமா மாறி போறப்ப அவர் தான் என்னோட ரோல் மாடல். அவர்கிட்ட இருந்து எல்லாத்தையும் கத்துக்கணும்.
இன்னும் சொல்ல போனோம்னா பல மேடைகள்ல தமிழவன் தமிழவனா இருக்க மாட்டான், தமிழவனுக்குள்ள இருந்து ஒரு சீமான் வந்து இயங்கியலா இருப்பாரு. எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, தம்பி நீங்க அப்படியே சீமான் மாதிரியே பேசுறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்றது ஆமாங்க, நான் யாரை பார்த்து வளர்ந்தனோ, யார் என்னுடைய ரோல் மாடலா இருக்கிறாங்களோ அவரை மாதிரியே நான் இருக்கிறதுல எனக்கு எந்த விதமான ஐயமும் இல்லை. அதை வந்து நான் பெருமையா கருதுறேன் அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன். அப்ப அந்த ஆர்வம் வந்து அவர்கிட்ட இருந்து வந்துச்சு. இந்த பேச்சு, அரசியல், அதுக்கான புரிதல், ஆர்வம் வந்து வந்துச்சு. அப்ப அதுக்கு ஒரு தொடக்க புள்ளியா அந்த ஆசிரியர் இருந்தாங்க. அப்புறம் அப்பா அம்மா இருந்தாங்க. அப்பா வந்து குறிப்பா பேச்சுக்களை தயாரிச்சு கொடுக்கறதுல இருந்து, நீ மேடையில இந்த மேடையில எல்லாம் பேசணும்னு சொல்லி மேடைகளை கூட்டிட்டு போறதுல இருந்து எல்லாம் பண்ணாங்க. அப்ப அந்த ஆர்வம் வந்து என்னை சார்ந்து இருக்கக்கூடிய எல்லோராலும் வந்தது. அது இன்னைக்கு உறுதி பூண்டு நிற்குதுன்னு நான் நம்புறேன்.
இப்ப அந்த வயசுல நம்ம நிறைய தலைவர்கள் எல்லாம் பார்த்துட்டு தான் இருப்போம் இல்ல? ஏன்னா டிவி திறந்தோம் அப்படின்னா நிறைய தலைவர்கள் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. இதே குறிப்பா சீமான் அவர்கள் உங்களை அவ்வளவு ஈர்த்திருக்காங்க. அப்போ
முதல்ல பெரியப்பா முன்னாடி மேடையில பேசுறோம் அப்படின்றப்ப அப்ப எந்த விதமான அரசியல் புரிதலும் எனக்கு இல்லை. அப்பா தயாரிச்சு கொடுத்த பேச்சு, அதை வச்சு பேசணும், அவ்வளவுதான். எனக்கு இருந்த குறைந்தபட்ச அரசியல் புரிதல் அவ்வளவுதான். ஒரு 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 குறிப்பிட்ட வயது வரைக்கும் வர வரைக்கும் அவரோட பேச்சை பார்த்துட்டே இருக்கிறப்ப பெரியப்பா என்னதான் சொல்றாங்க அப்படின்றது ஒரு கட்டத்துக்கு மேல எனக்கு புரிய ஆரம்பிச்சு. அரசியலா இதை எதை சொல்றாங்க, இதை எதை எதிர்க்கிறாங்க, இதை எதை ஆதரிக்கிறாங்க, இதை இதெல்லாம் பேசுறாங்க, எதெல்லாம் தேவை, எதெல்லாம் தேவையில்லை அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டு ரீதியான அரசியலை பெரியப்பா வைக்கிறப்ப அதை நான் எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்றத முதல்ல முடிவெடுத்தேன். அப்புறம் ஒன்னொன்னா ஒன்னொன்னா எனக்குள்ள கேள்விகளா தொடங்க ஆரம்பிச்சிச்சு. இந்த கேள்விகளை அப்பா கிட்ட கேட்பேன், இல்ல இங்க சார்ந்து இருக்கக்கூடிய கட்சி சார்ந்த ஆட்கள் கிட்ட கேட்பேன். அப்ப அந்த பதில்கள் தெரிய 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 மற்ற அரசியல்வாதிகள் எப்படி இருக்கிறாங்களோ அதை தாண்டி இவர் ஒரு படியேனும் வேறுபட்டு மாறி நிற்கிறார் அப்படின்ற எனக்கு புரிதல் வந்த உடனேயே இவரை தான் நான் பின்பற்றணும், இவரோட கொள்கையை தான் நான் இவரோட கொள்கையில தான் நான் உறுதியா நிற்கணும், இவரை இருக பற்றி இவர் என்ன சொல்றாரோ அந்த வழிகாட்டுதலின்படி அவர் வழி நடத்தக்கூடிய ஒரு ஆளா இருக்கணும்னு நான் நினைச்சேன். இன்னைக்கு அதுவா நான் மாறி இருக்கேன்னு நான் நம்புறேன். இந்த பயணம் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும்.
இல்ல, முதல் மேடை அப்படின்றது நான் ரொம்ப சின்ன பையனா இருந்தேன், என்னை தெரியாம ஏத்தி விட்டாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா உங்களுக்கு தெரிஞ்சு நீங்க ஒரு மேடையில நீங்களா முழு முயற்சியும் போட்டு நம்ம இப்படி பேசணும் அப்படின்னு சொல்லி ப்ரிப்பேர் ஆகி போய் ஒரு மேடையில நீங்க பேசியிருப்பீங்களா? அந்த அனுபவம் எப்படி இருந்தது?
சரியா நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். 2019 திருமுருக பெருவிழா நடக்குது, கோவையில தான் நடக்குது, பக்கத்து மாவட்டம் தான். ரொம்ப தூரம் பயணிச்சு போறோம். அந்த பேச்சும் வந்து ஒரு அரசியல் புரிதல், குறைந்தபட்ச அரசியல் புரிதலோட தான் பேசினேன். அப்ப பேசுறப்ப அப்பா தான் அந்த உரையை தயாரிச்சு தராங்க, நீ இதெல்லாம் பேசுன்னு சொல்லிட்டாங்க. அப்ப அந்த மேடை தான் வந்து நான் எப்படி சொல்றதுன்னா ஒரு ஒரு வீரியத்தன்மையோட பேசின மேடைன்னு நான் நம்புறேன். அந்த மேடையில தான் வந்து குறிஞ்சிப்பாட்டுல வரக்கூடிய 99 மலர்களை வந்து சொல்லிட்டு முருகனுக்கு வணக்கம், என்னோட முன்னோர்கள் எல்லோருக்கும் வணக்கம்னு சொல்லி பெரியப்பா முன்னாடி வந்து அந்த பேசின அந்த ஒரு கணம் வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு கணமா மாறுனுச்சு. அதுக்கப்புறம் அதுல இருந்து ஒரு சில மாற்றங்கள் வந்து வந்துச்சு. என்னன்னா அப்ப பேசக்கூடிய பேச்சுக்கெல்லாம் ரொம்ப வேகமா ஓடுற மாதிரி இருக்கும். ஒரு 10 நிமிஷத்துக்கு உரை எழுதி கொடுத்தா நான் 7 நிமிஷத்துல பேசிட்டு வந்துருவேன், அப்படிதான் இருக்கும். அப்பா சொல்லுவார், நீ ரொம்ப வேகமா பேசுனா அந்த வேகத்தன்மையை கொஞ்சம் குறைச்சிக்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் படிநிலைகள் மாறி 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 நிறைய கருத்துரையாளர்கள், பேச்சாளர்களுடைய அறிவுறுத்தல்கள், அப்புறம் இன்னும் என்ன நேசிக்கக்கூடிய பல உறவுகள் வந்து தமிழவன் பேச்சை இப்படி பேசினா சரியா இருக்கும், தமிழவன் பேச்சை இப்படி மாத்திக்கிட்டா சரியா இருக்கும், இந்த கருத்தை அவன் ஆழமா வைக்கணும், இப்படி பேசணும், மக்களை பார்த்து பேசணும் அப்படின்றதெல்லாம் சொன்னப்ப அதுல இருந்து ஒரு மாறுதல் வந்து வந்துச்சு. அப்ப அதுக்கு அடித்தளமிட்ட அந்த மேடை வந்து அந்த திருமுருக பெருவிழா மேடை தான். அப்ப அந்த மேடையில பேசிட்டு இறங்கின உடனேயே பெரியப்பா மடியில கூப்பிச்சு உட்கார வச்சாங்க. மடியில உட்கார வச்சு வாழ்த்து சொல்லி சிறப்பா பேசணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லி சொன்னாங்க. அப்ப அது வந்து அது ஒரு பெரிய உந்துதலா இருந்துச்சு. அதுக்கு முன்னாடிதான் மழலையர் பாசறை வந்து தொடங்கினாங்க. மழலையர் பாசறை தொடக்க கூட்டத்துல கூட எல்லோரும் ரொம்ப தெளிவா பேசியிருப்பாங்க. அரை மணி நேரம் ஒரு மணி நேரம்லாம் தொட்டு பேசியிருப்பாங்க. நான் வெறும் 10 நிமிஷத்துல தான் பேசிட்டு இருந்திருப்பேன். அந்த பேச்சு கொடுக்காத ஒரு நிறைவை வந்து இது கொடுத்துச்சு. அது என்னை அடுத்த தளத்துக்கு நகர்த்துனுச்சு. அப்புறம் பல்வேறு அரசியல் மேடைகளை கண்ட பிறகு ஒரு அனுபவம் வந்துச்சு. இன்னைக்கு அந்த உரை குறிப்புகள்லாம் இல்லாம அப்பா தயாரிச்சு தராமையும் என்னால பேச முடியும் அப்படின்ற அந்த ஒரு இடத்துக்கு நான் நகர்ந்துட்டேன். அதுக்கும் அவர் தான் விதை போட்டது.
இப்போ நீங்க பேசும்போதே சொல்லிட்டே இருந்தீங்க, உங்களுடைய எல்லா படிநிலைகள்லயுமே உங்க அப்பா வந்து உங்களுக்கு வந்து துணையா இருந்திருக்காங்க, அந்த குறிப்புகள் எல்லாம் எடுத்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா அது வந்து எல்லாரும் எல்லாம் பண்ணிட முடியாது இல்ல, குறிப்புகள் எடுக்கணும்னா அதுக்கு ஒரு மெனக்கெடல் வேணும். அவங்களுடைய புரிதல்ல இருந்து அவங்க ஒண்ணு கொடுப்பாங்க. ஆனா அது வந்து நம்ம பையனை எல்லாரும் பாராட்டணும் அப்படின்ற இடத்துல ரொம்ப மெனக்கெடல் இருக்கும். அவங்க என்ன பண்றாங்க? அவங்களும் அந்த மாதிரி அரசியல்ல இருந்தவங்க தானா இல்ல எப்படி?
அப்பாவை பத்தி சொல்லணும்னா அப்பா முதல்ல வந்து நாம் தமிழர் கட்சியில இல்லை. அப்பா வந்து ஒரு ஒரு பொது உடைமைவாதி, கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை பேசக்கூடிய ஒரு பொது உடைமை கருத்தியல்ல இருந்து தான் அப்பா வந்தாங்க. அப்புறம் ஈழ படுகொலைக்கு பிறகாக நாம் தமிழர் கட்சி உருவாக்கப்பட்டதுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சியில இணைஞ்சு பணியாற்றுறது தான் அப்பாவினுடைய அரசியல் பயணம். அப்பா வந்து ஒரு உரை குறிப்பு தயாரிச்சு தர்றது அப்படின்றது எப்படி சொல்றதுன்னா, அந்த மெனக்கடல் இருக்கு இல்லையா, மெனக்கடல் வந்து அவர் எந்தெந்த புத்தகத்தெல்லாம் வாசிச்சாரோ அது அவர் ஒரு புரிதல்ல வாசிச்சிருப்பார். இப்ப நான் ஒரு புத்தகத்தை வாசிக்கிறேன்னா அது என்னோட புரிதல், அவர் ஒரு புத்தகத்தை வாசிக்கிறாருன்னா அது அவரோட புரிதல். அவரோட புரிதல்ல இருந்து அவருக்கு வந்து எனக்கு உரை எழுதி கொடுக்குறப்போ ஒரு 40 வயதுன்னா என்னோட வயது ஒரு 15 14 வயது இருக்கு அப்படின்னா அந்த 40 வயது ஆளினுடைய புரிதலை இந்த 14 வயது சிறுவனுக்கு கடத்துறதுன்றது இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு ஆகப்பெரும் பணி. அப்ப அப்பாதான் வந்து எல்லா மேடைகளுக்கும் அழைச்சிட்டு போறது. நானா வந்து இப்பதான் சமீப காலமா கல்லூரி வந்ததுக்கு அப்புறம் தான் நானா மேடைகளுக்கு போறது பண்றது அதெல்லாம் வந்து ஒரு தன்னிச்சையா செயல்படுறது அப்ப இப்பதான். ஆனா நான் 12வது படிக்கிற வரைக்கும், கல்லூரி வாழ்க்கைக்குள்ளார போகிற வரைக்கும் அப்பா தான் எல்லா மேடைக்கும், கட்சி மேடையா இருந்தாலும் சரி, அது போட்டி மேடையா இருந்தாலும் சரி, இலக்கிய மேடை, பட்டிமன்ற மேடை, எந்த மேடையா இருந்தாலும் ஒண்ணு எனக்கு தகவல் கொடுத்துருவாரு, நீ போயிருன்னு, இல்லைன்னா இவரே கூட்டிட்டு போயிருவார். அத அப்பா வந்து கட்சி அரசியலுக்குள்ளார என் மகன் இருக்கணும்னு அப்பா நினைக்கல. கடைசி வரைக்கும் தமிழ் தேசியத்திற்கு உண்மையாக இருக்கக்கூடிய ஒரு கள போராளியை உருவாக்கிட்டோம் அப்படின்ற பெரும் மனமகிழ்வை நான் அப்பாவுக்கு கொடுத்துட்டேன்னு நான் நம்புறேன். அதுல நான் உறுதிப்பாடோட நிற்பேன்.
இப்போ உங்களுக்கு ஒரு 19 வயசு இருக்கும்ல, 18 வயசு.
18 வயது.
இப்போ இந்த 18 வயசு அப்படின்றது இப்போ இந்த 2K கிட்ஸ்ன்னு சொல்லி ஒரு ஒரு டேர்ம் சொல்றாங்கல்ல, அவங்க ஃபுல்லாவே வந்து இந்த விளையாடுறது, இந்த போனை நோண்டுறது, அவங்களுடைய உலகமே ஒரு வேற ஒன்னா இருக்கு. இப்போ நீங்களும் அதே வயசு உள்ள ஒரு ஆளு தான். இப்போ உங்களுக்கு வந்து நீங்க இப்போ இந்த அரசியலுக்குள்ள ஒரு ஒரு மூணாவது படிக்கையில இருந்து உள்ள இருக்கேன், இந்த மாதிரி பேசுறேன் அப்படிலாம் நீங்க சொல்றீங்கல்ல, இது எப்படி இருக்கு? உங்களோட சக நண்பர்கள் உங்ககிட்ட எப்படி இருக்காங்க, எப்படி நடக்குது, எப்படி?
தமிழவன் அதற்கு அப்பாற்பட்டவனா அப்படின்னா இல்ல, கொண்டாட்டங்கள் நிறைந்தவன் தான் நானு. திரைப்படங்கள் பார்க்கறது, நண்பர்களோட சேர்ந்து திரைப்படம் பார்க்கறது, அப்புறம் விளையாடுறது, ஓடி ஆடி விளையாடுறது, அவங்க கூட சகஜமா பழகுறது எல்லாமே வந்து இருக்கு. அது எந்த அளவுகோல்ல இருக்குன்றதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் வந்து அதுவும் அது வந்து வாழ்க்கையில ஒரு பொழுதுபோக்கு பகுதி தான். அது இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு போகும். ஆனா நான் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற அந்த கொள்கையும் தத்துவம் வந்து கடைசி வரைக்கும் என்னை ஒரு மனிதனா வாச்சு உருவாக்கும்னு நான் நம்பினேன். இந்த தமிழ் தேசிய கொள்கை வந்து தமிழவனை வந்து என்னவா பாவிக்குதோ அது எனக்கு தேவையில்லை, என்னை வந்து ஒரு மனிதனா மாத்துது நான் நம்புறேன். எந்த இடத்துல போனாலும் ஒரு தமிழ் தேசிய கொள்கையை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற ஒருவன் மிக சரியானவனா நேர்த்தியானவனா இருப்பான் அப்படின்னு எனக்கு அந்த கொள்கை வந்து சொன்னுச்சு. அது இல்லாம கொண்டாட்டங்களோடு இன்னைக்கு நடைமுறை சமூகம் வந்து அந்த கொண்டாட்டங்களை வந்து விரும்பக்கூடிய சமூகமா மாறிடுச்சு. அதற்கு நான் அப்பாற்பட்டவன் இல்லை. எல்லா மாணவர்களோடையும் சகஜமா சிரிச்சு பேசி விளையாடுறதுல இருந்து ஓடி பாடி ஆடுறதுல இருந்து எல்லாமே வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், அது விரும்பி செய்வேன். ஆனா அதையும் தாண்டி ஒரு 2 படி இல்ல ஒரு பல படிகளுக்கு மேலாக என்னோட கொள்கை இருக்கு. அதை விட்டு வெளியில வர முடியாது. அது கொண்டாட்டங்கள் என்ன மிஞ்சி மீறி போனா என்னோட கல்லூரி வாழ்க்கை வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கப்புறம் அது கொண்டாட்டமா இருக்கவே இருக்காது. அப்புறம் முழுசா மக்கள் சார்ந்த பணிகளுக்கோ இல்ல கட்சி சார்ந்த பணிகளுக்கோ இல்ல என் குடும்பம் சார்ந்த பணிகளுக்கோ போக வேண்டிய சூழல் வரும். இந்த கொண்டாட்டம் பொழுதுபோக்கு இருக்காது. அதே இந்த 2K kids அப்படின்னு சொல்லக்கூடிய என்னோட தலைமுறையினர் வந்து அதை பெருசா போற்றி கொண்டாடுறாங்கன்னா அது அவங்களுடைய எண்ணம். நான் அந்த எண்ணத்துல இருந்து சற்று மாறுபட்டவனா இருக்கேன், அவ்வளவுதான்.
பரவாயில்ல. இல்ல மொத்தமா சில பேர்லாம் இந்த மாதிரிலாம் சொன்னோம்னா ஆமா அவங்க எல்லாம் அந்த மாதிரிதான் மோசமா இருக்காங்க அப்படின்றவாங்க. அந்த இடத்துக்கு நீங்க போகல, அதுக்கே வாழ்த்துக்கள், பரவாயில்ல. இப்போ நம்ம அரசியல் அப்படின்றது இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, புரிதல் இல்லாம நான் வந்து முதல் மேடையில பேசினேன், அதுக்கு பிறகு எனக்கு வேற ஒரு புரிதல் வந்தது அப்படின்னு. இப்ப நீங்க உள்ள நுழைஞ்சப்போ என்ன நினைச்சு இதை ஆரம்பிச்சீங்க? ஆனா அது உள்ள பார்த்தோன்னே சில நேரங்கள் எல்லா நாளுமே நமக்கு வந்து ரொம்ப அருமையா இருக்கும்லாம் கிடையாது. திடீர்னு நமக்கு வந்து நம்ம எதிர்பார்த்துக்கவே மாட்டோம், என்னடா அது இப்படி நமக்கே வந்து தப்பா நடக்குது, அந்த மாதிரிலாம் சூழல்கள்லாம் மாறி மாறி வரும். இப்போ வரைக்கும் உங்களுக்கு அந்த மாதிரி நான் ஒண்ணு எதிர்பார்த்தேன், அது வேற ஒண்ணா இருக்கு அப்படின்னு எதெல்லாம் உங்களுக்கு தோணி இருக்கு?
எதை எதிர்பார்த்து வந்தேன் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியில எல்லோரும் அரசியல் பேசுறாங்க, எல்லாரும் அரசியல் பேசுறாங்க, எல்லோருக்கும் அரசியல் தேவையான ஒண்ணா இருக்கா அப்படின்னா ஆமா இருக்கு. அப்ப அது நம்ம வயசுல பேசுறப்ப எனக்கு அது வந்து ஒரு ஆர்வம். நான் வந்து உண்மையை சொல்லணும்னா வந்து ஒரு ஆர்வ கோளாறுன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஆர்வ கோளாறா வந்து எல்லா மேடையிலையும் போய் பேசிட்டு எல்லா கட்சி கூட்டத்திலையும் வந்து அப்பெல்லாம் வந்து எப்படி இருப்பேன் அப்படின்னா, கட்சி துண்டு இருக்கும், கட்சி துண்டை வந்து அப்படி கழுத்தோட சுத்தி போத்திட்டு தலைவரோட முகப்பு படம் வச்சு ஒரு பேனா இருக்கும் போட்டுட்டு அந்த பேஜை குத்திட்டு கையில நாம் தமிழர் கட்சி மோதிரத்தை போட்டுட்டு கருப்பு முழுவதும் கருப்பு உடை அணிஞ்சிட்டு தான் போவேன் நான். எல்லாரும் என்னை எப்படி பார்ப்பாங்கன்னா, பாருங்க இந்த சின்ன வயசுல இப்படி வரான் அப்படின்னு ஒருத்தர் சொல்லிட்டா போதும், அப்பா இது கட்சி கூட்டத்துக்கு வந்த பலன் அடைஞ்சிட்டோம் அப்படிதான் போவேன். ஒரு ஆர்வ கோளாறா தான் கட்சிக்குள்ள வந்து போனது. அது நான் வந்து ஒரு கட்டம் வரைக்கும் என்ன நினைச்சேன்னா, இதுக்கப்புறம் தொடர போறது கிடையாது, நம்மளாம் அவ்வளவுதான் மேடை பேசுறோம் அப்படின்னு. ஆனா அத பார்த்த ஒரு சில நபர்கள்ல பெரியப்பா செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து அதை எப்படி மாத்திருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு சிறுவர்கள் பேசுறாங்க அப்படின்ன உடனே நான் மட்டும் சின்ன பையன்ல இருந்து பேசல, என் கூட வந்து நிறைய பேர் பேசுறாங்க. அப்ப சின்ன பசங்கள்லாம் வந்து என்னை ஏன் அவனுங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு அவர் யோசிச்சு அந்த மனிதர் என்ன பண்ணாருன்னா, மல்லையர் பாசறை அப்படின்னு ஒண்ணு தொடங்கி எங்களை அரசியல் படுத்தணும்னு முடிவு பண்ணார் இல்லையா? அந்த ஒரு முடிவு தான் வந்து தமிழவனுடைய ஆர்வ கோளாறை வந்து மாத்துனதே. ஆர்வ கோளாறா இதுக்கப்புறம் இருக்காதடா, உன்னை அவர் அரசியல் படுத்தணும்னு நினைச்சிட்டாரு, மாறிடு அப்படின்னு அன்னைக்கு எடுத்த அந்த முடிவுதை வந்து அப்படியே தொடருது. அப்ப கட்சியில வந்து சலனமோ இல்ல கட்சியில ஏதாச்சும் பிரச்சனையோ எனக்கு இருக்கா அப்படின்னா இல்லவே இல்லை, அதான் உண்மை. சாதாரண ஒரு வண்ணப்பூச்சி தொழிலாளியினுடைய ஒரு மகன், அவர் நினைச்சிருந்தார் அப்படின்னா மழலையர் பாசறை தொடங்காமே இருந்திருக்கலாம். சரி, அப்படியே மழலையர் பாசறை தொடங்கி அரசியல் மேடைகள்ல பேச மட்டும் வச்சிருந்திருக்கலாம். ஆனா அவர் வந்து என்ன செதுக்குனார், பெரியப்பா வந்து என்ன செதுக்குனாருன்றதை நான் முழுமையா நம்புறேன். ஒன்னும் இல்லை, ஒரு திருக்குறள், அவர் வந்து ஒரு ஒரு காணொலி தயாரிச்சு மழலையர் பாசறையினுடைய ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு தலைப்புகளுக்காக பேசணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நான் வந்து பாண்டியன் நெடுஞ்செழியன் பத்தி பேசணும் அப்படின்னு பெரியப்பா வந்து சொல்லிடுறாங்க. பாண்டிய நெடுஞ்செழியனை பத்தின்றப்ப பெருசா உரை குறிப்புகள் வந்து கிடைக்கல. அப்புறம் அப்பா தேடி கண்டுபிடிச்சு உரை குறிப்பு கொடுத்து அதெல்லாம் பேசணும் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. இப்ப என்ன அப்படின்னா, குடி தழிலி, அது வந்து அளபடை சொல். அளபடை சொல்ல வந்து சேர்த்துதான் சொல்லணும். நான் எப்படி சொன்னேன் அப்படின்னா, குடிதழிலி, குடிதழியி அப்படின்னு வந்து பிரிச்சு சொன்னேன். அதை கேட்டுட்டு மனுஷன் என்ன சொன்னாருன்னா, குடித்தளியின்னு வராது தம்பி, குடித்தழிலி, மகனை மாத்திக்க சொல்லுங்க அப்படின்னு வந்து சொன்னார். எனக்கு ஒரே ஆச்சரியமா போயிடுச்சு. எப்படிரா ஒரு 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 கட்சியினுடைய ஒரு ஒரு வழிகாட்டுதலுக்குரிய ஒரு நபர், ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு நபர், சாதாரண ஒரு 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 பிள்ளைய அவன் செய்யக்கூடிய தப்புகளை கூட உன்னிப்பா கவனிச்சு திருத்தணும்னு நினைக்கிறார் இல்லையா? அப்ப அதுதான் ஒரு மாற்றமா இருக்கும். அப்படி அவர் உருவாக்கிய நபர்கள் தான் இன்னைக்கு கட்சியில ஒரு விவாதத்திற்கு செல்லக்கூடியவர்களா இருந்தாலும் சரி, அல்ல ஒரு நேர்காணலுக்கு செல்லக்கூடியவங்க, இல்ல கருத்தியல் தளத்துல பயணிக்கக்கூடிய எல்லா பேச்சாளர்களும் வந்து அவரால செதுக்கப்பட்டவங்க, அவரால உருவாக்கப்பட்டவங்க. அப்படின்றப்ப அதை தாண்டி இந்த கட்சி வேற எனக்கு எதுவுமே, அதை தாண்டி வேற எனக்கு என்ன வேணும் அப்படின்னு தான் நான் நினைச்சேன். இன்ன வரைக்கும் அவர்கிட்ட போய் பேசுறோம் அப்படின்னா ஒரு 8% வாக்கு வாங்கி, ஒரு 36 லட்சம் வாக்குகளை வாங்கி ஒரு ஒரு மிகப்பெரிய மனிதர்களை சந்திச்ச ஒரு ஆளு நான் போனேன் அப்படின்னா வாடா மகனே அப்படின்ற சொல்லக்கூடிய அந்த அன்பு இருக்கு இல்லையா, அது கடைசி வரைக்கும் அவர்கிட்டயும் இருக்கும். அதை தான் என் கட்சி எனக்கு தந்திருக்கு. அதனால எந்த விதமான பிரதிபலனும் இல்லாம கட்சிக்கு கடைசி வரைக்கும் உண்மையா இருக்கணும், அவ்வளவுதான் ஆசை.
இல்லை, என்னோட நண்பர்கள் எல்லாம் இப்ப இந்த ஊடகத்துறையில இருக்கும் பொழுது அவங்க என்கிட்ட சொல்றது என்னன்னா, நாம் தமிழர் தம்பிகள் வந்து நல்ல ட்ரெயின் ஆயிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து நிறைய அரசியல் பயிற்சி எல்லாம் கொடுப்பாங்க, மத்த எந்த கட்சியிலையும் கொடுக்காத அளவுக்கு நாம் தமிழர் கட்சியில நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி. என்னெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க? புதுசா இந்த மாதிரி மாணவர்களா இருக்கவங்க என்னெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க?
சொல்லி கொடுத்தல் அப்படின்றது கட்சியில இருக்கா அப்படின்னா இருக்கு. ஆனா அது வந்து தனியா கட்சி வந்து அதை ஒரு அமைப்பா ஏற்படுத்தி அப்படிலாம் செய்தா அப்படின்னா இல்லை. தனி நபர்கள் வந்து ஒவ்வொரு தனி நபர்களையும் பட்டை தீட்டுறாங்க அப்படின்றது மாற்று கருத்து இல்லை. அப்படி வந்து என்ன பட்டை தீட்டுற ஆள் அப்படின்னு நான் நம்புறேன் அப்படின்னா முதல் நபரா சித்தப்பா இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் வந்து சொல்லலாம். அப்புறம் சித்தப்பா மணி செந்தில், அப்புறம் நிறைய பேர், பெயர் இவங்க தான் அப்படின்னு பெயர் சொல்லி சொல்ல முடியாத அளவிற்கு நிறைய பேர் வந்து என்னோட பேச்சுகள்ல உரை குறிப்பு தயாரிச்சு தரதுல இருந்து, இல்ல என்னோட பேச்சுகளை வந்து இதை மாற்றணும் அப்படின்னு சொல்லி தரதுல இருந்து எல்லோரும் செய்வாங்க. அதுலயும் சித்தப்பா இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் வந்து என் மீது ரொம்ப அன்பு கொண்ட ஒரு நபரா இருக்கிறப்ப நான் வந்து கேட்டேன். ஒரு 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 நாள் வந்து ஒரு நாள் முழுவதும் அவர் கூட பயணிக்கிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சு. நான் வந்து ஒரு அதான் முன்னாடி சொன்ன மாதிரி நான் வந்து ஒரு ஆர்வ கோளாறு இல்லையா, இப்ப என்ன பண்ணா அவர் கூட வண்டியில போறப்ப எனக்கு மனசுல கேள்வி வந்துகிட்டே இருக்கு. நானும் கேட்கிறேன் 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 கேட்கிறேன், ஓயாம பதில் சொல்லிட்டே இருக்கிறார்.
ஆமா, ஓயாம நான் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு 30க்கு மேல கேள்வி கேட்டிருப்பேன்.
பேசிக்கிட்டே வர்றாரு.
சரி, 30 கேள்விகளுக்கும் ஓயாம பதில் சொல்லிட்டு அன்னைக்கு வந்து ஒரு பிரச்சனை நடந்துருச்சு. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ஒரு பிரச்சனை நடந்துருச்சு. அந்த பிரச்சனைக்கு சமூக வலைதளங்கள்ல எழுதணும், கருத்து போடணும், பதிவிடணும், அந்த வேலையும் அவருக்கு இருக்கு. நான் கேட்கிற கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்லிட்டு அந்த சொன்ன அந்த இது இருக்கு இல்லையா, அதுதான் நாம் தமிழர் கட்சியில இருக்கிறது. இங்க வந்து பட்டை தீட்டுதல் அப்படின்றது வந்து ஒரு தனி நபரை வந்து எல்லோரும் சேர்ந்து உருவாக்குவாங்க. அதான் வந்து அப்படிதான் ஒவ்வொருத்தரும் உருவாக்கப்பட்டிருக்கிறாங்க. இனியும் அது தொடரும் கண்டிப்பா. நாங்க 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 எல்லோரும் மாணவர் பாசறையோ இளைஞர் பாசறையோ மகளிர் பாசறையோ யாரா இருந்தாலும் கட்சிக்குள்ள வந்துட்டா அந்த கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய ஆட்களை பார்த்தாலே நமக்கு வந்து ஒரு பெரிய ஆவல் வரும். பா, இவங்கெல்லாம் எவ்வளவு உண்மையா இருக்கிறாங்க. ஒரு சில பேர்லாம் வந்து 3 வேளை உணவு இல்லாம கட்சி பிரச்சாரத்துக்கு வந்து வேலை செய்யக்கூடியவங்க இருக்கிறாங்க. தன்னோட சொந்த பணத்தை, இன்னும் சொல்ல போனோம்னா என்னோட அப்பா வந்து தான் மோதிரத்தை அடமானம் வச்சு கட்சி பொதுக்கூட்டம் நடத்திருக்கிறாரு. அப்புறம் நிறைய பேர் வந்து வட்டிக்கு கடன் வாங்கி கட்சி பிரச்சாரம் நடத்துறது, கூட்டம் நடத்துறது, இந்த மாதிரி எல்லோரும் தன்னோட சொந்த லாப நட்ட கணக்குகளை பார்க்காம கட்சிக்காக உழைக்கணும்னு வராங்க இல்லையா, அவங்க எல்லோரும் கொண்டாடப்பட வேண்டியவர்கள். அப்படி கொண்டாடப்பட வேண்டியவர்கள் தான் இன்னைக்கு அறிவு தளத்துல நின்று நாம் தமிழர் கட்சிக்காக நிக்கிறோம். அது விவாதமா இருந்தாலும் சரி, இல்ல எழுதுறது பேசுறது என்னவா இருந்தாலும் அது உருவாக்கி கொடுத்திருக்கு நாம் தமிழர் கட்சி. இன்னும் பல பேரை வந்து உருவாக்கும். நான்லாம் ரொம்ப சாதாரண ஆள். என்ன போன்ற ஒரு நபரை வந்து எல்லோரும் பேசுறது இருக்கு இல்லையா, தன்னோட மகன் மருமகன் அப்படின்னு சொல்லி அந்த பேசுறதே வந்து அதை தாண்டி இந்த கட்சி எனக்கு என்ன கொடுத்து, அதை தாண்டி இந்த கட்சி வேற எனக்கு என்ன கொடுக்கணும், வேற எதுவுமே எனக்கு தேவையில்ல. அப்படி கொடுக்கறதுக்கு கடைசி வரைக்கும் உண்மையா இருந்துட்டு போயிடலாமே, அவ்வளவுதான்.
ஏன்னா இப்போ உங்க வயசு அப்படின்றது இந்த கரெக்டா அந்த டீன் ஏஜ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்போ வந்து மனசு அப்படின்றது வந்து ஜாலியா இருக்கணும், அவ்வளவுதான் தோணும் அந்த மனசுக்கு. அப்படி இருக்கும்போது இப்ப இந்த அரசியல் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ பார்க்கும்போது வீட்டுல பயப்படுவாங்க. உங்க அப்பா பயப்படல, பரவாயில்ல அவர் விட்டுட்டாரு. சாதாரணமான எண்ணம் எப்படி இருக்கும்னா அரசியலா அப்படி இப்படிலாம் சொல்லி பயமுறுத்துற ஒரு இது இருக்கும். உங்களுக்கு எப்படி இருக்கு ஆக்சுவலா அரசியல் அப்படின்றது? அந்த அளவுக்கு அச்சுறுத்தல் நிறைந்ததா இருக்கா, இல்ல வந்து எல்லாருமே இந்த மாதிரி சின்ன வயசுல இருந்து உள்ள வரணும் அப்படிங்கிறது அவசியம்னு நினைக்கிறீங்களா?
அச்சுறுத்தல் இருக்கு, இல்லைன்னு நான் வந்து மறுக்க முடியாது. அச்சுறுத்தல் இருக்கு. அது எப்படி சொல்றதுன்னா, என்னோட கோட்பாட்டுக்கு எதிர்கோட்பாட்டுல இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கிறாங்க, இந்த கட்சி வந்து இப்படிதான் அப்படின்னு சொல்லி அழுத்தம் கொடுக்கறதுல இருந்து ஒரு சில நபர்கள் வந்து என்கிட்ட வெளிப்படையாவே கேட்டிருக்கிறாங்க, நீங்க வந்து நாம் தமிழர் கட்சியில வந்து பயணிக்க கூடாது, நீங்க வந்து படிக்கிற காலம் இதெல்லாம் பண்ணக்கூடாது, அவங்க லாப தேவைகளுக்காக அவங்க கட்சி நடத்துறாங்க, அவங்க சொகுசா வாழ்றாங்க, நீங்க அப்படிலாம் இல்லையே அப்படின்றப்ப, அவங்க சொகுசா வாழ கிடையாது, மக்களோடு வாழ்றாங்க.
ம் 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 ம்
அப்ப அந்த அழுத்தம் எல்லாத்துக்குமே இருக்கா அப்படின்னா இருக்கு, அது எனக்கும் இருக்கு, அதுல நான் எதுவுமே சொல்லல. ஆனா அதை தாண்டி களத்துல உறுதிப்பாட்டோடு நிக்கிறதா இங்க ரொம்ப அவசியமா இருக்கு. அப்ப அந்த எதிர்ப்புகள் எல்லாம் தாண்டி நான் சந்திச்ச எதிர்ப்புலாம் சும்மா, அது அவ்வளவுதான். அது சும்மா பேச்சால மட்டும்தான் நான் வாங்கியிருக்கேனே ஒழிய ஒரு ஒரு பெரிய போராட்டத்துல போய் போலீசாருக்கிட்ட அடி வாங்கினதோ இல்ல கைதோ வம்பு வழக்கம்லாம் எதுவுமே வாங்கினது இல்லை. ஆனா அதை வாங்கி அதை உணர்வு பூர்வமாகவும் உளமாற ஏத்துக்கொண்டு பயணிக்கிறவர்கள் சந்திச்ச அந்த விடயங்களெல்லாம் நான் சந்திக்கவே இல்லை. அப்ப அவங்க செய்யற அந்த தியாகத்திற்கு, அவங்க செய்யற அந்த விடயங்களுக்கு நான் சும்மா அவ்வளவுதான் ஒரு சாதாரண ஆள்.
அதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு பயமா இருக்காதா?
இருக்கு இருக்கு பயம் எல்லாருக்கும், அச்ச உணர்வு எல்லாத்துக்கும் இருக்கும்.
எல்லாரும்
அந்த அச்ச உணர்வு வந்து எப்ப மறைஞ்சு போகுதுன்னா, என் இனம், என் மொழி, என் இன நலன், என் மக்கள், என் உரிமைக்காக ஒருத்தர் நின்னு சண்டை செஞ்சு உள்ள போறாருன்னா அதை விட ஒரு பெருமை என்ன இருக்க முடியும்? நான் ஒன்னும் குற்றம் செஞ்சுட்டு உள்ள போல. எல்லோரும் நாம் தமிழர் கட்சி சார்பாக சிறைக்கு செல்லக்கூடியவர்களும் எல்லாம் எல்லாரும் சிறைக்கு போறப்ப ரொம்ப எப்படி சொல்றது, பயந்து ஓடிடுவாங்க. இப்ப கூட சமீபத்துல கூட பார்த்தோம், பயந்து ஓடிடுவாங்க. ஆனா கைது பண்றீங்களா, இந்தாங்க கைது பண்ணுங்கன்னு கையை நீட்டக்கூடிய அளவிற்கு ரொம்ப தைரியம் வாய்ந்தவர்கள் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள். அப்ப அவங்களெல்லாம் பாக்குறப்ப அவங்களே கைதாக்குறாங்க, அவங்களே மக்களுக்காக மண்ணுக்காக உண்மையா நிக்கிறப்ப நம்மளால ஏன் செய்ய முடியாது? வந்தா எதிர்கொள்வோம், வராத வரைக்கும் வந்து சரி மேடைகள்ல பேசுவோம், வந்தா எதிர்கொள்ளக்கூடிய இடத்துக்கு நகர்ந்துதானே ஆகணும். ஆனா கட்சியில இருக்கக்கூடிய எல்லோரும் அதை தான் செய்யறாங்க. அப்ப அந்த நானும் அதற்கு அப்பாற்பட்டவன் இல்லை. இல்ல,
இப்ப நீங்க பேசுனதுல இருந்து என்னால ஒண்ணு புரிஞ்சுக்க முடியுது. நமக்கு எவ்வளவு அச்சுறுத்தல் வந்தாலும் கூட நம்மளோட கொள்கை அப்படின்றது வந்து அதை விட அது ரொம்ப பெருசா தெரியும். அந்த கொள்கையை நம்ம யோசிக்கும் பொழுது இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, நம்ம வேலையை நம்ம பார்ப்போம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் இருக்குல்ல. இது வந்து இந்த வயசுல அது எப்படி வருது? ஏன்னா இது வந்து ரொம்ப ஒரு மென்மையான வயசுன்னு சொல்லுவாங்க, டீனேஜ். அப்ப அது வந்து எல்லா சலசலப்புக்கும் உட்பட்ட ஒரு வயசு. ஆனா இந்த கொள்கையில விடாப்புடியா எனக்கு இதுதான் கொள்கை, இதுக்கிடையில இது எதுவுமே எனக்கு கண்ணுக்கு தெரியாது அப்படின்ற மனநிலை எப்படி வந்தது உங்களுக்கு?
இதை எப்படி அணுகணும்னா, மத்த கட்சி சந்திக்கக்கூடிய அவதூறுகள் விமர்சனங்களையும் தாண்டி நாம் தமிழர் கட்சி மிக மோசமான அவதூறுகளையும் விமர்சனங்களையும் சந்திக்கிறாங்க. நான் ஒரு சமூக வலைதளத்துல வந்து ஒரு கருத்து போடுறேன், எனக்கு இந்த கருத்துல உடன்பாடு இருக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்றதையும் தாண்டி என்ன தனிப்பட்ட ரீதியா திட்டுறவங்க தான் அதிகமா இருக்கிறாங்க. அது யாரு அப்படின்னு பார்த்தா, நாங்க யார் அரசியலா கொள்கையா எதிர்க்கிறோமோ அவங்கதான் வந்து ரொம்ப மோசமா திட்டுறதா இருக்கிறாங்க. அப்ப அதை நம்ம சந்திக்கிறோம் இல்லையா, அதை எதிர்கொள்றோம் இல்லையா? எதிர்கொள்றப்ப நான் என்னோட கொள்கைக்கு உண்மையா இருக்கிறேன், மக்களுக்கு உண்மையா இருக்கிறேன், சரிவர மக்களுக்காக நான் அரசியல் செய்யணும்னு நான் நிக்கிறேன். நிக்கிறப்ப நீ இவ்வளவு அவதூறையும் விமர்சனத்தையும் கொடுக்குற அப்படின்னா நான் இன்னும் உறுதியா நிக்கணும் அப்படின்ற அந்த ஒரு மன தைரியத்தை வந்து அந்த விமர்சனமும் அவதூறும் தான் கொடுக்குது. நீ என்ன வேணாலும் விமர்சனம் பண்ணு, நீ என்ன வேணாலும் விமர்சனம் பண்ணு, எனக்கு என் கட்சியை பத்தி தெரியும், எங்களை வழி நடத்துறவரை பத்தி எங்களுக்கு தெரியும். அப்படி ஒருவேளை அவர் தவறானவராக இருந்திருட்டும், நாம் தமிழர் கட்சி தவறான ஒரு கொள்கையை பின்பற்றத கூடிய கட்சியா இருந்திருந்தா இந்நேரத்துக்கு அவரை பின்பற்றியவர்கள் வெளியில போயிருந்திருப்பாங்க. உண்மை நிலவரம் அதுதான். எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களோ இல்ல அப்படி சொல்லக்கூடியவர்களோ இல்லை நான் எங்க பெரியப்பா அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா அது ஏன் அண்ணன் பெரியப்பா அப்படின்னு சொல்லி ஏன் நாங்க அவரோட உணர்வு பூர்வமா அவர் பின்பற்றோம் அப்படின்னா அவர் எல்லா இடத்துலயும் சரியா இருக்கிறார் அப்படின்னு நாங்க நம்புறோம். அந்த நம்பிக்கை தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானதா இருக்கு. அதற்கு அவரும் சரியானதா இருக்கிறாரு. அதுல இருந்து அவர் மாறி போறார் அப்படின்னா நாங்கெல்லாம் நேரத்துக்கு வெளில வந்திருப்போம். ஆனா அதுல இருந்து அவர் மாறவே இல்லை, கடைசி வரைக்கும் மாற மாட்டார் அப்படின்ற அந்த உறுதித்தன்மை வந்து எங்களுக்கு இருக்கு. அதுதான் இன்னும் எங்கள் கொள்கை பிடிபாட்டுல வந்து எங்களை உறுதியா நிக்க வச்சிருக்கு. அவரே சொல்லியிருக்கிறார், என்ன பின்பற்றாதீங்க, என்னோட தத்துவத்தை பின்பற்றுங்க அப்படின்னு சொல்றாரு. நாளைக்கு நாங்கள் இறந்து போலாம், நான் இறந்து போலாம், நான் இறந்து போனாலும் எனக்கு பின் வரக்கூடிய தலைமுறை தமிழவனை இறந்து போயிட்டான் அப்படின்னு சொல்லி தமிழவனை பார்க்குமா அப்படின்னா பார்க்காது. தமிழவன் நின்று பேசின அரசியலை தான் பார்க்கும். அது மாதிரி நாங்க அடுத்த தலைமுறைகளுக்காக உழைக்கிறோம். இந்த கட்சி அப்படின்றது ரொம்ப எளிய பின்புலத்தில் இருக்கக்கூடிய மக்களால நிர்வகிக்கப்படக்கூடிய ஒரு கட்சி. எங்க மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாம் சாதாரண கூலி வேலை செய்யக்கூடிய ஒரு நிர்வாகிகள். அப்ப ஆபிரகாம் லிங்கன் சொல்றார், மக்களுக்காக மக்களே நடத்தக்கூடிய ஆட்சி மக்கள் ஆட்சின்னு சொல்றார். அதை நான் இப்படி சொல்றேன், மக்களுக்காக மக்களே நடத்தக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி, அவ்வளவுதான். அதுலயும் வந்து இன்னும் விமர்சன அவதூறுக்கெல்லாம் ரொம்ப ஆழமா போய் பார்த்தோம்னா திரள் நிதி வாங்குறாங்கன்னு சொல்லுவாங்க. மக்களிடத்திலிருந்து நாங்க பணம் வாங்குறோம். ஏன் நாங்க பணம் வாங்குறோம்னா மக்களுக்காக அரசியல் செய்யறோம். மக்கள் எங்களுக்கு விரும்பி கொடுக்குறாங்க. அடிதடியா போய் எங்களுக்கு கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு யாரும் வந்து சொல்ல கிடையாது. மக்கள் எங்களுக்கு விரும்பி, நான் விரும்புற தலைவன், நான் விரும்புற அரசியல் கட்சி வெல்லணுன்றதுக்காக மக்கள் பணம் கொடுத்து நடத்துகிற ஒரு கட்சி. சரி, திரள் நிதியை பத்தி பேசுறீங்க, அதே சமயத்துல குருதி கொடை கொடுக்கிறோமே, சுற்றுச்சூழல் பாசறையின் சார்பாக எத்தனையோ பனை நடவு விழாக்கள், எத்தனையோ மரங்களை நட்டு பாதுகாத்து வளர்த்து சுற்றுச்சூழலுக்கு சூழலியலுக்கு ஆபத்து வரக்கூடிய திட்டங்களை எதிர்த்து வழக்கு போட்டு அந்த திட்டங்கள் எல்லாம் தமிழ்நாட்டுல வர முடியாதபடிக்கு சுற்றுச்சூழல் பாசறை பண்ணியிருக்கு. ஒரு கட்சி, ஒரு அரசியல் இயக்கம் குருதி கொடை வந்து இவ்வளவு கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்க அதெல்லாம் பேச மறுக்கிறீங்க அப்படின்றப்பே தெரிஞ்சிருது உங்களுக்கு பிரச்சனை. கட்சி மாற்றம் என்ற தளத்துல உறுதியா நிக்கிறதா உங்களுக்கு பிரச்சனையா இருக்குன்னா அந்த பிரச்சனையை நாங்க கொடுத்துக்கிட்டே இருப்போம். அதுதான் எங்களுக்கு உறுதிப்பாடான ஒன்னா இருக்கு. கொள்கை தான் எங்களுக்கு உறுதி. அந்த கொள்கையை எங்களுக்கு ஊட்டியவர், அந்த கொள்கையை சார்ந்து எங்களை வழிநடத்தக்கூடியவரும் எங்களை விட உறுதியா இருக்கிறார், எங்களை விட அவர் பன்மடங்கு உறுதியா இருக்கிறார். அப்படின்றப்ப அவர் கடத்த பிடிச்சு நடக்கிற எங்களுக்கு எந்த விதமான தயக்கமும் இல்லை, எந்த விதமான அச்சமும் இருக்க போறது இல்லை.
இறுதியா ஒரு கேள்வி, இப்போ உங்களுக்கு வயசு ஒரு 18 தான் ஆகுது. இப்போ வந்து நீங்க ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளரா மாணவர் பாசறைக்கு இருக்கீங்க. இந்த அரசியல்ல ஒரு இந்த இன்டர்வியூல எல்லாம் கேட்பாங்கல்ல, 5 வருஷம் கழிச்சு நீங்க உங்களை எப்படி பாக்குறீங்க, 10 வருஷம் கழிச்சு உங்களை எப்படி பாக்குறீங்க, அது மாதிரி உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும்ல, இன்னும் ஒரு 10 வருஷத்துல நம்ம இப்படி இருக்கணும்டா அப்படின்னு, அந்த மாதிரி உங்களுக்கு என்ன ஆசை?
பெரிய ஆசை ஒண்ணும் இல்லை. நாம் தமிழர் கட்சி அப்படின்ற ஒரு கட்சி வந்து உணர்வுகளால கட்டமைக்கப்பட்ட கட்சி. தலைவர் மேதகவே பிரபாகரன் அவர்களினுடைய, எங்கள் தலைவனினுடைய படையில இருந்த ஒவ்வொரு ஒருவரும் இனத்திற்காக தன்னுடைய உயிரை துச்சமா நினைச்சு போராடி இறந்து போனாங்க. அப்ப அவர்களை பின்பற்றி அந்த தலைவரை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற நானா இருந்தாலும் சரி, இது என்னுடைய எண்ணம், என்னுடைய கனவு, என்னுடைய சிந்தனை மட்டும் இல்லை, ஒவ்வொரு நாம் தமிழர் கட்சியில பயணிக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் இருக்கக்கூடிய சிந்தனை, பொதுவான சிந்தனை இதுதான். என்ன அப்படின்னா, நான் இருக்கிற வரைக்கும், நான் இறக்கின்ற வரைக்கும் என்னுடைய கட்சிக்கு உண்மையா இருக்கணும், என்னுடைய கட்சியை அதிகாரத்தை நோக்கி நகர்த்தணும் அப்படின்றதான் என்னோட இலக்கு. அதுல வந்து பெரியப்பா வந்து என்ன எந்த தளத்திற்கு நகர்த்தணும் அப்படின்றத அது அவர் தான் முடிவு செய்யணும். இன்னைக்கு நான் மாநில மாணவர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் தமிழன் முடிவு செஞ்சது இல்ல, அது பெரியப்பா முடிவு செஞ்சது. அவன் வருவான், அவன் சரியானவனா இருப்பான்னு என்ன நம்புறாரு. அந்த நம்பிக்கைக்கு கடைசி வரைக்கும் நான் உரியவனா இருக்கணும். அவ்வளவுதான் என்னோட ஆசையோடைய. பெருசா வந்து இந்த பதவிகளை வாங்கியோ இல்ல கட்சியில வந்து ஒரு பெரிய இடத்துக்கு போகணுமா அப்படின்லாம் எனக்கு எந்த ஆசையும் இல்லை. அப்படி நினைச்சவங்க யாருமே இந்த கட்சியில இறுதி வரைக்கும் பயணிக்கல. அதுதான் உண்மை. அதான் எங்க கட்சியினுடைய வரலாறு. எளிமையா மக்களுக்காக நின்று கடைசி வரைக்கும் சேவை செய்யணும்ன்ற எண்ணம் உடையவர்கள் தான் நாம் தமிழர் கட்சியில இன்னைக்கு வரைக்கும் நிறைஞ்சிருக்கிறாங்க. அதுல ஒரு ஆளா என்ன சொல்லணும்னா, எல்லோராலும் பேசப்படக்கூடியவனா நான் மாறுவேனான்றது எனக்கு தெரியாது. ஆனா என்ன தெரிஞ்ச நபர்கள், என்ன அறிஞ்ச நபர்கள் இதை ஒரு கருத்தை தான் சொல்லணும். தமிழவன் கடைசி வரைக்கும் கட்சிக்கு உண்மையா இருந்தா, தன்னோட கொள்கைக்கு உண்மையா இருந்தா அப்படின்றத சொல்லணும். அதுதான் என்னோட ஆசை.
உங்களுடைய ஆசை நிறைவேற என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி, நன்றி,
இவ்வளவு நேரம் நிறைய விஷயங்கள் ரொம்ப அழகா ரொம்ப தெளிவா, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது, எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு, ஒரு நல்லா அழகா பேசுறாங்களே தம்பி அப்படின்னு கேட்கறதுக்கு. ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி.
நன்றி.